என்ன களப்பணி என்ன அப்படின்னா நம்ம மக்களுக்கு பாமர மக்களுக்கு குருதி தேவை ஏற்படும் போது நாங்கள் வந்து அதை வந்து ஏற்பாடு படுத்தி கொடுக்கறது தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது தான் எங்களோட பணி இந்த மாதிரி நிகழ்வு மாவீர நாள் இந்த மாதிரி இனப்பட படுகொலை நாள் இன எழுச்சி நாள் அந்த மாதிரி எல்லாம் வந்து நிகழ்வு டைம்ல வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா குருதி கொடை முகாம் மாதிரி அமைச்சு அதுல வந்து ஒரு பெரும்பாலுமான அழகுகளை சேர்த்து நம்ம அரசு மருத்துவமனைக்கு பாமர மக்களுக்கு கொண்டு சேர்ற மாதிரி ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு வந்து ஏறத்தாழ ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பித்தோம் நம்ம அண்ணி வந்து ஆரம்பிச்சு வச்சாங்க குருதி அவங்க தானம் பண்ணிட்டு போனாங்க அப்போ இருந்து இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஐம்பது அறுபது பேர்த்துக்கு மேலே குருதி தானம் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு வந்து எங்களோட குறிக்கோள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அளவுகளாவது வாங்கலாம் அப்படின்ட்டு பிளான்ல இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எல்லா நிகழ்விலையும் இது நடக்கிறது ச சகசம் தான் ஆனா வந்து இன்னைக்கு ஒரு நாள்ல வந்து ஒரு ஒரு இந்நாள வரைக்கும் நடக்காதது என்ன ஒரு புதுசா ஒண்ணு நடக்க போறது அப்படின்னா இன்னைக்கு வந்து ரத்தம் குருதி கொடை கொடுக்கறவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து காப்பீடு வந்து கொடுக்கறோம் லைஃப் டைமா வந்து அவங்களுக்கான காப்பீடு அவங்களுக்கான இது கொடுக்குறோம் வேற வந்து நம்ம ரெண்டு ரெண்டு லட்சம் மதிப்புள்ள காப்பீடு கொடுக்குறோம் அது மட்டும் இல்லாம நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கான அவசர குரு ஊர்தி வந்து கொடுக்குறோம் ஆம்புலன்ஸை வந்து நம்ம இது ரெண்டாவது முறையாக வந்து மக்களுக்காக அர்ப்பணிக்கிறோம் வேற ஏதாவது சொல்றீங்களா இது என்னன்னா நம்ம மே பதினெட்டு வந்து ஏன் கொடுக்குறோம்னா இலங்கையில வந்து நம்ம மக்கள் வந்து எத்தனையோ மக்கள் வந்து ரத்தத்தை இழந்து உயிரை இழந்து எத்தனையோ பேர் இழந்துட்டாங்க அதை நினைவை போற்றுற வகையில் நம்ம இங்கே வந்து நம்ம உறவுகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சி உறவுகள் தம்பிகள் எல்லாமே வந்து இங்கே வந்து நம்ம குருதியை வந்து தானமாக கொடுக்குறோம் அது ஏன்னா இன்றைக்கி அங்கே இனப்படுகொலை நடந்திருந்தால் இன்றைக்கி இந்த இந்த ரத்தத்தை சிந்துறவங்க நாங்கள் அங்கே போய் சிந்துவோம் நாங்கள் கண்டிப்பாக இந்த இங்கே சிந்துறதை அங்கே போய் சிந்துவோம்ன்றதுக்காகவே நாங்கள் இங்கே வந்து ஒரு முகாம் அமைச்சு நாங்கள் அந்த குருதியை வந்து மக்களுக்கு வந்து உபயோகப்படுத்துகிற மாதிரி நாங்கள் கொடுத்து ஆம்புலன்ஸில் பாராட்டு தெரிவித்தார் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அடுத்தடுத்து பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க அடுத்தடுத்து நாங்க இந்த வர அடுத்த வருஷம் மே பதினெட்டு வந்து நம்ம நடக்க போகிறதில்ல ஏன்னா அடுத்த வருஷம் வந்து தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நடக்கும் ஆனா அதுக்குள்ள நாங்க வந்து எல்லா முடிஞ்ச அளவுக்கு எல்லா மாவட்டத்துலையும் போய் சேர்ற மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆம்புலன்ஸ் ஊர்தி வந்து அண்ணா வந்து ஒரு நல்லபடியாக எங்களை ஊக்குவிச்சிட்டு தான் வந்து எங்களால் நல்லா சிறப்பா செயல்பட முடியுது அது மட்டும் இல்லாம நாங்க வந்து இதை ஒரு வேலையா எடுத்து பண்ணலை இதை வந்து எங்களோட கடமையா தான் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பண்றோம் நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு பண்றோம் நன்றி